Stock market fall ஆயிட்டு இருக்கும்போது ஏன் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணுறதை நிறுத்தக்கூடாது? இதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்க விஷ்ணு பிரியா பேசிட்டு இருக்கேன் Groww Tamil ல இருந்து. மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு ஒழுக்கமான முறையிலும் சீரான முறையிலும் இன்வெஸ்ட் பண்றதுக்கு வழிவகுக்கிற ஒரு விஷயம் தான் எஸ்ஐபிஸ், அதாவது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் ஆஃப் மணியை ஒரு ஃபிக்ஸட் இன்டர்வல்ல, அதாவது வாரந்தோறும், மாதந்தோறும், இல்லைனா வருஷத்துக்கு, அந்த மாதிரி நம்ம என்ன ரெகுலர் இன்டர்வல் வேணால் எடுத்துக்கலாம். அப்படி இன்வெஸ்ட் பண்றதுக்கு வழிவகுக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் SIP அப்படின்னு சொல்லலாம். ஏன் டெய்லி கூட வந்து நம்மளால SIP வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ இப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் மூலியமா உங்களோட வெல்த்தை நீங்கள் வந்து அதிகப்படுத்திக்க முடியும். இந்த லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா SIP வந்து நிறைய ரெக்கார்ட் பிரேக்கிங்கான விஷயம் எல்லாமே பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சார்ட்ல இருந்து பார்த்தோம்னா எஸ்ஐபியோட அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை நம்மளால நல்லாவே சொல்ல முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல நைன்டி எயிட் தௌசண்ட் சிக்ஸ்டி க்ரோஸாக இருந்துட்டு இருக்க S I P financial year twenty four twenty ஃபைவ்ல two lakh and eleven thousand and twenty seven க்ரோஸாக மாறி இருக்கு. ஆல்மோஸ்ட் டபுள் the டைமாக மாறி இருக்கு. எப்படி இந்த எஸ்ஐபியோட இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த அளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, என்ன மாதிரியான காரணங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம்னா, அதாவது வெறும் ஐநூறு ரூபாயிலேருந்தே மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ற மாதிரி எஸ்ஐபிஸ் வந்து இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செபி என்ன பண்ணியிருக்காங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்றதுக்கான சான்சஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய ஏஎம்சி கம்பெனிஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் நூறு ரூபாயிலேருந்தே எஸ்ஐபிஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கான வழியையும் காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது நிறைய இன்வெஸ்டர்ஸ் இது வந்து ஈர்க்கிற ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. யாரெல்லாம் வந்து ஈக்விட்டி ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த மாதிரி நான் கொஞ்சமாவது ஸ்டாக் மார்க்கெட்ல பங்கெடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரியான ஸ்மால் அமௌண்ட்ல கூட இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்துட்டு இந்த மாதிரி எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது மார்க்கெட்டை டைம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது மார்க்கெட் ஏறுதா இறங்குதா பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதெல்லாம் என்னன்றதை தொடர்ந்து நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். பட் ரீசெண்ட் டைம்ஸ்ல எஸ்ஐபியோட ஸ்டாப்பேஜ் ரேஷியோமே ரொம்பவே இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ ஸ்டாப்பேஜ் ரேஷியோ எஸ்ஐபியில் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பரை கம்பேர் பண்ணுவோம். அதாவது the percentage of people who was invested in the S I P divided by percentage of the people who was discontinued the S I P. அதாவது வந்து எத்தனை பேர் உள்ள வந்திருக்காங்க, எத்தனை பேர் வெளியே போயிருக்காங்க அப்படின்ற பர்சன்டேஜை நம்ம வந்து டிவைட் பண்ணி பார்க்கும்போது அதோட நம்பர் வந்து ரொம்ப ஹையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல பார்த்தீங்கன்னா தேர்ட் ஹையஸ்ட் லெவலா seventy nine point one two பர்சன்டேஜாக இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஃபோர்த் கன்சிக்யூட்டிவ் மந்த்ல அது இன்னுமே டிராஸ்டிக்கா இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருந்துட்டு இருக்கு. பட் இதுவே வந்து SIP நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மந்த் இந்த ரோல உங்களுக்கு வந்து டிக்ளைன் பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏஎம்எஃப்ஐ டேட்டா படி பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நியூ ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் அண்ட் SIP வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல சிக்ஸ்டி த்ரீ பாயிண்ட் செவன் லேக்ஸாக இருந்துட்டு இருக்கு. பட் இதுவே வந்து நம்ம நவம்பர் மந்த் பார்க்குறோம் அப்படின்னா வெறும் நாற்பத்தி ஒன்பது லட்சம் தான் இருந்துட்டு இருக்கு. பட் இதுவே வந்து எஸ்ஐபில இருந்து வெளியே போனவங்களோட, அதாவது டிஸ்கன்டினியூ பண்ணவங்களோட அமௌண்ட் எவ்வளோவா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு லட்சமா இருந்த நம்பர் வந்து நவம்பர்ல முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று நாலு லட்சமா மாறி இருக்கு. எதனால எஸ்ஐபிஸ்ல இருந்து இன்வெஸ்டர்ஸ்லாம் பெருசா இன்வெஸ்ட் பண்ணாம டிஸ்கன்டினியூ பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது கடந்த அக்டோபர்ல இருந்து நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்க்குள்ள நடந்த அந்த மார்க்கெட்டோட வீழ்ச்சி இருக்கு இல்லையா, அந்த ஸ்டாக் மார்க்கெட் ஃபால்ன்றது வந்து ரொம்பவே பெருசா இருந்தது. நிறைய பேர் அதை பயமுறுத்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் கேட்டிங்கன்னா அந்த ஃபேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய குளோபல் ரீசன்ஸால இந்த மாதிரியான விஷயம் வந்து அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சைனாவோட அந்த எக்கனாமிக் ஸ்டிமுலஸ்னால என்ன ஆக ஆரம்பிச்சதுன்னா, சைனா மார்க்கெட் வந்து ரொம்பவே நல்ல நல்ல ஸ்பாட்லைட் இருக்க மாதிரியான ஒரு மார்க்கெட்டாக டேர்ன் ஆக ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாம இந்த ரஷ்யா உக்ரைனுக்கு இடையிலான அந்த சில போர்கள்லாம் இருந்தது இல்லையா, அதுவுமே வந்து இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் இந்த அளவு விழறதுக்கான காரணம் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல அவங்க வந்து எந்த அளவுக்கு இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல ஸ்டாக் வச்சிருந்தாங்களோ அதெல்லாம் விற்க ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லலாம். Almost eleven point four billion டாலருக்கு வேர்த்தான எஃப்ஐஎஸ் ஸ்டாக்ஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல விற்கப்பட ஆரம்பிச்சிச்சு. ஸோ இவ்வளோ ஸ்டாக்ஸ் விற்கும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ எஃப்ஐஎஸும் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை விட வெளியே போனது வந்து ரொம்பவே நல்லாவே நம்மளை பாதிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ஸ்டான மந்த்தாக இருந்துச்சு. ஒரு வேர்ஸ்டான ஒரு ஓப்பனிங் மந்த் அப்படின்னே சொல்லலாம் ஃபார் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸோட அவுட்ஃப்ளோ. அண்ட் அவங்களோட நியரிங் நெட் அவுட்ஃப்ளோஸ் எவ்வளோவா இருந்துட்டு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் பில்லியன் டாலர்ஸாக இருந்துட்டு இருந்தது. ஸோ இந்த எஃப்ஐஎஸ் வெளியே போகிறதுக்கான முக்கிய காரணமாக இருந்த வீக் இந்தியன் ருபி என்னவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, February six twenty twenty five அன்னைக்கு நம்மளோட இந்தியன் ருப்பியோட value eighty seven point five five rupees வந்து ஒரே ஒரு டாலருக்கு ஈக்குவலாக அமைஞ்சுது. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இம்போர்ட் பில்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாச்சு. ஏன்னா நம்ம க்ரூட் ஆயில், எடிபிள் ஆயிலாம் அதிகமாக வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அது மாதிரி ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நம்மளோட அந்த க்ரூட் ஆயில் டிபெண்டன்சிலாம் வந்து எயிட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து இருந்துட்டு இருந்தது. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு உங்களுக்கு லைக் இம்போர்ட் பில்ஸ் அதிகமாகி நிறைய இன்ஃப்ளேஷனை வந்து நம்ம சந்திக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வந்து ரொம்ப அதிகமாச்சு. அதே மாதிரி நம்மளோட எக்கனாமிக் க்ரோத்துமே, அதாவது நம்மளோட பொருளாதார வளர்ச்சியுமே வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆரம்பிச்சுது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த இந்தியன் ருபியோட வீக்னஸ் என்ன ஆகுது, அதோட இம்பாக்ட் என்னவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூட்டர் சொல்றாரு நம்மளோட மேனுஃபேக்சரிங் செக்டாரே வந்து அது வீக் பண்ணிருக்கு. அது மட்டும் இல்லாம கார்பரேட் இன்வெஸ்ட்மெண்ட்டையுமே அது கம்மி பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நம்மளோட ஜிடிபியோட க்ரோத் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜா இப்போதைக்கு இருந்துட்டு இருக்கு. இன்னும் நாலு வருஷத்துல அதுவுமே ரொம்பவே கம்மியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்தியன் கம்பெனிஸ்ல வந்துட்டு ஒரு ஸ்லோ க்ரோத் தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்மளோட இந்தியன் ஐஎன்சிஸ்ல வந்து எந்த அளவுக்கு நெட் ப்ராஃபிட் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் மூணு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் இருந்துட்டு இருக்கு. அதுவும் பதினேழு குவார்டருக்கு சேர்த்து அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கம்பெனிஸோட ரெவன்யூ எஸ்டிமேட் எந்த அளவு இருக்கும் அப்படின்னு டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல கால்குலேட் பண்ணியிருக்காங்க அந்த குவார்டருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் ஃபோர் டு சிக்ஸ் பர்சன்டேஜா தான் இருக்கும் அந்த க்ரோத் ரேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு பெரிய பிரச்சனை என்ன கன்சிடர் பண்ணப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் ஒரு எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக் மார்க்கெட்டா கன்சிடர் பண்றாங்க.
இது நம்மளால எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பஃபட் இண்டிகேட்டர்லாம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். மார்க்கெட் கேபிட்டலைசேஷனையும் ஜிடிபியும் கம்பேர் பண்ணும்போது நமக்கு அந்த ரேஷியோ வந்து நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அது வந்து இப்போ கரண்ட்டாக ஒன் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்துட்டு இருக்கு. அதாவது தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ஸ் ஹையாக வேல்யூ ஆகுற மாதிரியான ஒரு மினிமம் கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனால எஃப்ஐஐஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் வேல்யூவான ஸ்டாக்கை வாங்குறதுக்கு பதிலாக இந்தியா விட்டுட்டு மற்ற கண்ட்ரீஸோட அண்டர் வேல்யூட் ஸ்டாக்கை வந்துட்டு வாங்கினா இன்னுமே பெட்டரா இருக்கும்னு ஃபீல் பண்ணிட்டு அந்த பக்கம் மூவ் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் யூஎஸோட ஜாப் மார்க்கெட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அவங்களோட யூஎஸ் பாண்ட் ஈல்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க. யூஎஸ் டாலரோட வேல்யூவேஷனுமே கொஞ்சம் பெட்டரா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சைனாவும் யூஎஸ் டேரிஃப்ஸ் வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய காரணத்தினால எஃப்ஐஎஸ் வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்தியா விட்டு தள்ளி இருப்பாங்கன்னு தான் சொல்லணுமே. இந்த மாதிரி நிறைய காரணங்களால எஸ்ஐபியில நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்றதே கிடையாது. சில பேர் வந்து மார்க்கெட் நிறைய விழுந்துட்டே இருக்குப்பா, இப்போ போய் இன்வெஸ்ட் பண்ணா சரியாவே இருக்காதுன்னு இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாம இருப்பாங்க. அண்ட் ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்பவே நம்ம வந்து நிறைய லாஸ் சந்திக்கிறதுக்கு முன்னாடி எஸ்ஐபிஸை வித்துடலாம் அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் எக்ஸிட்டும் ஆகுறாங்க. பட் இவங்க எல்லாருமே மறக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ருபி காஸ்ட் ஆவரேஜிங் அப்படின்னு சொல்லலாம். ஜெனரலா வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டை வாங்கும் போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு லோவஸ்ட் வேல்யூல வாங்கி ஹையஸ்ட் வேல்யூல விற்கும் போது ப்ராஃபிட்டபிளா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். எப்போ வந்து இது ஹையஸ்டா இருக்கும், லோவஸ்டா இருக்கும், மார்க்கெட் வேல்யூ அப்படின்றது வந்து ரொம்பவே டிஃப்ரென்ஷியேட் ஆகிட்டு தான் இருக்கும். பட் இந்த மாதிரி SIP மியூச்சுவல் ஃபண்ட்ல பண்ணும்போது நீங்க மார்க்கெட்டை டைம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அதோட கான்செப்டே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம SIP வந்து ஒரு ரெகுலர் இன்டர்வல்ல ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணிட்டே தான் வருவோம். ஸோ அப்படி இருக்கும்போது மார்க்கெட் லோவாக இருக்கும்போது நீங்கள் நிறைய யூனிட்ஸ் வாங்குவீங்க, மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஹையாக இருக்கும்போது உங்களுக்கு கம்மியான யூனிட்ஸ் வரும். But over the long run நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த ஷார்ட் டேர்ம் ஃப்ளக்சுவேஷன்ஸ் அப்படின்றது வந்து ரொம்பவே கம்மியாகி உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ருபி காஸ்ட் ஆவரேஜிங் வந்து நடக்கும். ஸோ அதுதான் வந்து ருபி காஸ்ட் ஆவரேஜிங் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ருபி காஸ்ட் ஆவரேஜிங்கை ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு SIP வாங்குறோம், மாதம் டூ தௌசண்ட் வந்து நம்ம பிளான் பண்ணி அதில் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது மாதிரி என்ஏவி வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்க போகுது. ஸோ ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேருந்து டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் மொத்தமாக வாங்கியிருக்கிறது எஸ்ஐபியில் எத்தனை யூனிட்ஸாக இருக்கும்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு யூனிட்ஸ் வந்து வாங்கியிருப்பீங்க. பட் இதே நீங்கள் வந்து லம்சமாக ஜான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் நெட் அசெட் வேல்யூ டுவெண்ட்டி ருபீஸாக இருந்துட்டு இருக்கு. ஸோ அப்போ நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இரநூறு யூனிட்ஸ் தான் வாங்கியிருக்க முடியும். பட் எஸ்ஐபியில் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு யூனிட்ஸ் வந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அண்ட் அதே மாதிரி இப்போ டிசம்பர்ல நெட் அசெட் வேல்யூன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டூ ருபீஸாக இருந்துட்டு இருக்கு. ஸோ ஒருவேளை நீங்கள் டிசம்பர்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு அதே ஆயிரத்தி இரநூறு யூனிட்ஸை இருபத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வந்து வாங்கியிருப்பீங்க லம்சமா வந்திருந்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட். பட் இதுவே SIP இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டு ரூபாயா இருந்திருக்கு டிசம்பர் எண்ட்ல அந்த ஸ்டாக்ஸோட வேல்யூ அப்படின்றத நம்ம பார்க்குறோம் அப்படின்னா. ஸோ இதை வந்து நம்ம கம்பேர் பண்ணி எல்லா டைமும் வந்துட்டு லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு எஸ்ஐபியை விட வந்து கொஞ்சம் டவுனாக தான் பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்ல முடியாது. SIP தான் வந்து லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை விட அதிகமாக பண்ணணும்னு சொல்ல முடியாது. பட் மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷனை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து SIP ஹெல்ப் பண்ணும் அப்படின்றது தான் அதில் இருக்க பாயிண்ட். எதனால வந்துட்டு stock market fall ஆகும்போது கண்டிப்பாக வந்து எஸ்ஐபிஸை ஸ்டாப் பண்ணாதீங்க அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க அப்படின்றத டிஃப்ரெண்ட் மார்க்கெட் சினாரியோஸில் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். கேஸ் ஒன்ல அந்த ஸ்டாக் மார்க்கெட் வந்து மினிமமாக டூ பர்சன்ட் வந்து ஃபால் ஆகுது அப்படின்ற மாதிரியான வச்சுக்கலாம். ஸோ மாதம் வந்து பத்தாயிரம் ரூபா போடுற மாதிரியான ஒரு SIP ஒரு ஒன் இயர் ஃபுல்லாக நம்ம போடுறோம். அதோட என்ஏவி வந்து ஜான்வரியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸாக இருந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எண்ட் ஆஃப் the year என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். ஒவ்வொரு மாசமும் வந்து டூ பர்சன்ட் மார்க்கெட் ஃபால் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து நம்ம வாங்குற யூனிட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம பத்தாயிரம் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். அப்போ என்ஏவி வந்து ஹண்ட்ரட் ருபீஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எத்தனை யூனிட்ஸ் வாங்குவீங்க? அடுத்து ஹண்ட்ரட் யூனிட்ஸ் வாங்குவீங்க. அதை விட கம்மியாகுது, என்ஏவி நைன்டி எயிட்டாக இருந்தால் யூனிட்ஸ் மாறும். ஸோ இந்த மாதிரி ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா என்ஏவி டிக்ளைன் ஆகிட்டே இருக்குது, market two percent two percent குறைஞ்சிட்டே இருக்குன்னா இயர் எண்டில் உங்ககிட்ட ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு யூனிட்ஸ் இருந்துட்டு இருக்கும். பட் இதுவே என்ஏவி வந்து ஸ்டாண்டர்டாக ரிமைண்டாக வந்து உங்களுக்கு நூறுரூபாவாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த எண்ட் ஆஃப் டுவெல் மந்த்ஸில் ஆயிரத்தி இரநூறு யூனிட்ஸ் வந்து டோட்டலாக வாங்கியிருப்பீங்க. Almost like one lakh twenty thousand ஒர்த்துக்கான units வந்து உங்கள் கையில் இருந்துட்டு இருக்கும். பட் இதுவே வந்துட்டு டிக்ளைனிங் என்ஏவியில் நம்ம வாங்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா thousand three hundred and forty four units நம்ம கையில் இருந்துட்டு இருக்கு. அதோட வேல்யூ என்னவா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா one lakh seven thousand six forty one ருபீஸாக இருந்துட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிக்ளைனிங் என்ஏவி இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் மைனஸ் டென் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ்க்கு இருந்துட்டு இருக்கு. பட் இந்த டிக்ளைனிங் என்ஏவில வந்துட்டு காம்பவுண்டிங் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நம்ம அடுத்த கேஸ்ல வந்துட்டு மார்க்கெட் டூ பர்சன்ட் வந்து ரைஸ் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதே டென் தௌசண்ட் நம்ம வந்து மந்த்லி இன்வெஸ்ட் பண்ண போறோம். என்ஏவி வந்து ஜான்ல ஹண்ட்ரட் ருபீஸா இருந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஒவ்வொரு தடவை வந்துட்டு நீங்க யூனிட்ஸ் வாங்கும் போதும் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் யூனிட்ஸ் கம்மியாகும் ஃபர்ஸ்ட் மந்த்தை கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா என்ஏவி வந்து ஃபர்ஸ்ட் மந்த் உங்களுக்கு ஹண்ட்ரடா இருந்துட்டு இருக்கு அப்படின்னா டூ பர்சன்ட் அப்படின்னும் போது ஒன் not two ருபீஸா இருக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து வாங்குற யூனிட்ஸ் கம்மியாகும். அதே மாதிரி வந்துட்டு அந்த எண்ட் ஆஃப் the இயர்ல நம்ம கிட்ட எவ்வளோ யூனிட்ஸ் இருந்துட்டு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன்டி நைன் யூனிட்ஸ் இருந்துட்டு இருக்கும். ஒருவேளை நம்ம வந்து ரைசிங் மார்க்கெட்ல வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை என்ஏவில எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை, ஹண்ட்ரடாகவே இருந்துட்டு இருக்குன்னா நம்ம வந்துட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் யூனிட்ஸ் வந்து வாங்கியிருப்போம். ஸோ இந்த இடத்துல வந்து அதாவது ஒரு ரைசிங் மார்க்கெட்ல நம்ம வாங்கியிருக்க யூனிட்ஸோட வேல்யூ, அதாவது தௌசண்ட் செவன்டி நைன் யூனிட்ஸோட வேல்யூ வந்து நம்ம டிசம்பரோட என்ஏவி எவ்வளோவா இருந்துட்டு இருக்குன்னு பாருங்க, ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸாக இருந்துட்டு இருக்கு. ஸோ நம்மளோட ஆக்சுவல் வேல்யூ எவ்வளோவா இருந்துட்டு இருக்கு அப்படின்னா one lakh thirty four thousand one twenty ருபீஸாக இருந்துட்டு இருக்கு நம்ம SIP வேல்யூ. ஸோ இதுல வந்து ரிட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா லெவன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜா இருந்துட்டு இருக்கு. ஸோ இதுலயுமே நம்ம வந்து பார்க்கணும் காம்பவுண்டிங் வந்து அதிகமாகவே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான காரணத்துக்காகவும் நீங்க வந்துட்டு மார்க்கெட் ஃபால் ஆகும்போது எஸ்ஐபிஸை உடனே டிஸ்கன்டினியூ பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. எஸ்ஐபிஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றத எப்படி டிசைட் பண்ணலான்றதை இப்போ பார்க்கலாம். White Oak Capital A M C company என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ எஸ்ஐபிஸ் வந்துட்டு என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் ப்ளே பண்ணி வந்துட்டு இத்தனை நாள் வந்து இருந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம மார்க்கெட் சைக்கிள் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யாராலையுமே எப்போ வந்து மார்க்கெட் வந்து ஹையா இருக்கு, அதாவது டாப் சைக்கிள்ல இருக்கு, பாட்டம் சைக்கிள்ல இருக்கு அப்படின்றத ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. பட் ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த பவர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து ஹையா இருக்கு, இப்போ லோவா இருக்குன்னு. பட் எந்த இடத்துல SIP ஸ்டார்ட் பண்ணா கரெக்டா இருக்கும், டாப் சைக்கிளில் நம்ம வந்து SIP போடணுமா இல்லை பாட்டம் சைக்கிளில் வந்து நம்ம எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணணுமான்ற ஒரு கொஷின் வரும். பட் இதுக்காக தான் வந்துட்டு ஒயிட் ஓ கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாஸ்ட் டுவெண்ட்டி எயிட் இயர்ஸோட டேட்டா எடுத்து ஒரு அனாலிசிஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அனாலிசிஸ் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இப்போ ஜான் டூ தௌசண்ட் எயிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் வந்து அதோட பீக்ல இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி டைம்ல இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம்னா இன்னைக்கு நிலைமைக்கு, அதாவது December thirty first twenty twenty four வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட total investment value twenty point four லேக்ஸாக இருந்துட்டு இருக்கு. பட் அதோட கரண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா seventy two point one percent இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அதோட ஐஆர்ஆர் ரேஷியோ இருக்கு இல்லையா, அதாவது extended internal rate of return X I R சொல்லுவாங்க. ஸோ அதுவும் எவ்வளோ இருந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக இருந்துட்டு இருக்கு. ஒருவேளை அவங்க வந்து SIP வந்து மார்ச் டூ தௌசண்ட் நைன், அதாவது மார்க்கெட் வந்து பாட்டம் லைன்ல இருக்கும் போது ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ அப்படிங்கிறது நைன்டீன் லேக்ஸா இருந்திருக்கும் டோட்டலா December thirty first twenty twenty four வரைக்கும் பண்ணியிருந்தாங்கன்னா. பட் அதோட கரண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ எவ்வளோவா இருந்துட்டு இருக்கும்னா சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட் செவன் லேக்கா இருந்துட்டு இருக்கும். பட் அதுல எக்ஸ்ஐஆரோட பர்சன்டேஜ் எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜா இருந்துட்டு இருக்கு. பட் இப்போ நம்ம வந்து அந்த எக்ஸ்டெண்டட் இன்டர்னல் ரேட் ஆஃப் ரிட்டர்னை வந்து இந்த ரெண்டுத்துக்கும் கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு பார்த்தோம்னா டாப்ல இருக்கும் போது இன்வெஸ்ட் பண்ணதை விட நம்ம பாட்டம் லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணப்போ நமக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்ல ரிட்டர்ன் வந்த மாதிரி ஃபீல் ஆகலாம். பட் நம்மளோட கரண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ நம்ம கம்பேர் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து ஒரு டென் பாயிண்ட் ஃபைவ் லேக் வரைக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இதனால அதாவது அந்த டாப் சைக்கிளுக்கும் நம்ம வந்து பாட்டம் சைக்கிளுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை டோட்டலாக நம்ம கம்பேர் பண்ணும்போது என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஃபால் ஆகும்போது கண்டிப்பாக எஸ்ஐபிஸை ஸ்டாப் பண்ணுறது வந்து ஒரு வைஸான டெசிஷனாக இருக்காது. ஸோ நீங்களும் வந்து இப்போ எப்போனா நம்ம வந்து எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மார்க்கெட் ஏறுமா இறங்குமா அப்படின்றது அந்த டைமை பார்க்காம ஒரு லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது தாராளமாக நீங்கள் வந்து எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் நடுவுலையே வந்து எஸ்ஐபியை வித்ட்ரா பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஹோல் ஸ்ட்ராட்டஜியுமே வந்து உங்களுக்கு ஃபெயில் ஆகும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ வரைக்கும் உங்களுக்கு எதனால எஸ்ஐபிஸ்ல வந்து நம்ம வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணக்கூடாது ஸ்டாக் மார்க்கெட் இறங்கும் போது அப்படின்ற மாதிரியான நிறைய காரணங்களும், எதனால மார்க்கெட் இறங்குது அந்த டிக்ளைன் பண்ணக்கான காரணங்கள் எல்லாமே நம்ம இந்த வீடியோல பார்த்துருப்போம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக SIP பற்றி ஒரு நல்ல ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன எல்லாமே எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தானே தவிர உங்களுக்கான கொடுக்குற எந்த விதமான ஃபினான்ஷியல் அட்வைஸும் கிடையாது. நன்றி, வணக்கம்.
Investment in securities market are subject to market risks. Read all the related documents carefully before investing. Please read the risk disclosure documents carefully before investing in equity shares, derivatives, mutual fund, and or other instruments traded on the stock exchanges.